K R T V Tamil வியூவர்ஸ்க்கு வணக்கம். நம்ம பாரத பிரதமர் மூன்று நாள் சுற்றுப்பயணமா ஜோர்டன், எத்தியோப்பியா, ஓமன் ஆகிய நாடுகளுக்கு போயிருக்காரு. இந்த நிலைமையில நேற்று ஓமனுக்கு சென்ற நம்ம பாரத பிரதமர் மோடிக்கு சிறப்பான வரவேற்பு கொடுக்கப்பட்டுச்சு. அது மட்டும் இல்ல, ஜோர்டன் நாட்டு மன்னரோட அவர் பல்வேறு ஆலோசனைகளை நடத்தியிருக்காரு. இதுல வந்து இரு நாடுகளுக்கு இடையேயான உறவு மற்றும் சில விஷயங்கள்லாம் வந்து ஆலோசிக்கப்பட்டதா சொல்லியிருக்காங்க. இந்த நிலைமையில நம்ம பிரதமர் இன்னைக்கு எத்தியோப்பியா போயிருக்காரு. எத்தியோப்பியா விமான நிலையத்துல எத்தியோப்பியா நாட்டோட அதிபர் அபி அகமது அலி நம்ம பாரத பிரதமர் மோடிக்கு சிறப்பான வரவேற்பு அளிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லைங்க, அவர் தன்னோட கார்லயே பிரதமரை வந்து கூட்டிட்டு போயிருக்காரு. ஸோ இந்த நிலைமையில பிரதமர் மோடி மற்றும் எத்தியோப்பியா அதிபர் அபி அகமது அலி இருவருமே ஆலோசனை நடத்தினாங்க. இந்த ஆலோசனையில நிறைய முக்கியமான விஷயங்கள் வந்து ஆலோசிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. குறிப்பா இரண்டு நாட்டினுடைய பொருளாதார முன்னேற்றம், அது மட்டும் இல்லைங்க தொழில்நுட்பம், இரு நாடுகளுக்கு இடையேயான உறவை பலப்படுத்துறது, இது போன்ற பல்வேறு விஷயங்களும் வந்து இந்த மீட்டிங்ல வந்து ஆலோசிக்கப்பட்டிருக்கு. சரி, அடுத்தது ஒரு நெகிழ்ச்சியான சம்பவம் நடந்திருக்கு. அது என்னன்னு பார்க்கலாமா? அதாவது எத்தியோப்பியா நாட்டின் உயரிய விருதை வந்து பிரதமர் மோடிக்கு வழங்கி கௌரவப்படுத்தியிருக்காங்க. ஸோ எத்தியோப்பியா நாட்டுடைய the great honour Nishan of Ethiopia அப்படின்ற உயரிய விருது வந்து நம்ம பாரத பிரதமர் மோடிக்கு வழங்கப்பட்டிருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, இதுல இன்னும் பெருமையான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த விருதை பெறும் முதல் உலக தலைவர் அப்படின்ற பெருமையையும் நம்ம பாரத பிரதமர் பெற்றிருக்கிறாருங்க. இந்த விருதை வாங்கினதுக்கு அப்புறமா, அதாவது இந்த விருதை வந்து எத்தியோப்பியா நாட்டினுடைய அதிபரே தன்னோட கையால பிரதமருக்கு கொடுத்திருக்காரு. இந்த விருதை வாங்கின பிரதமர் மோடி மிகவும் மகிழ்ச்சியில ஒரு சில வார்த்தைகளை பேசியிருக்காரு. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த விருதை வந்து எனக்கு கிடைச்சது, அதாவது இந்த விருதை வந்து நான் வந்து ஒட்டுமொத்த இந்தியர்களுக்கும், அதாவது இந்தியாவில் உள்ள நூற்றி நாற்பது கோடி இந்தியர்களுக்கும் நான் சமர்ப்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்ல, இந்த விருதை இந்திய மக்கள் சார்பாக பணிவுடன் கூப்பிய கரங்களுடன் ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படி சொல்லி அவர் தன்னோட இரு கரங்களை கூப்பி இந்த விருதை வாங்கியிருக்காரு. இது உண்மையிலே ரொம்ப நெகிழ்ச்சியான ஒரு சம்பவம் தாங்க. அது மட்டும் இல்லைங்க, பிரதமர் மோடி வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாடுகள்ல இருக்கிற நிறைய உயரிய விருதுகளை வாங்கியிருக்காரு. ஸோ இந்த நிலைமையில வெளிநாடுகள்ல பிரதமர் மோடிக்கு கிடைக்கப்பெற்ற இருபத்தி எட்டாவது உயரிய விருது வந்து இந்த விருது தாங்க. ஸோ இந்த நிலைமையில இப்படி ஒரு சம்பவம், இப்படி ஒரு நெகிழ்ச்சியான சம்பவம் நடந்திருக்கு. இது வந்து அங்க இருந்த, அதாவது எத்தியோப்பியால இருந்த இதை பார்த்துக்கிட்டு இருந்த பல்வேறு மக்களிடையும் ஒரு நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்ல, பிரதமர் சார்ந்த, அதாவது அவருடைய கட்சி சார்ந்த தலைவர்கள், அவர் அவரை பிடித்தவர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்க எல்லாருமே இந்த சம்பவத்தை பார்த்து மிகவும் நெகிழ்ச்சியில இருக்காங்கன்னே சொல்லலாம்.